அனுமார் இந்திரனின் வஜ்ராயுதத்தால் தாக்கப்பட்டு மூர்ச்சையாகி கீழே விழுகிறார். கோபமுற்ற வாயு பகவான் அனுமாரை தன் கையினால் தூக்கிக் கொண்டு வருத்தத்துடனும் கோபத்துடனும்
தனது சஞ்சாரத்தை நிறுத்தி குகைக்குள் சென்று விடுகிறார்.
அதே சமயம் கேசரி மன்னன் அனுமாரை எல்லா பக்கங்களையும் தேடுங்கள் என்று கோபத்துடன் கர்ஜனை செய்ய இராணுவ வீரர்கள் தயாராகின்றனர் அனுமாரை எட்டு திக்கும் தேடி செல்ல.
அனுமானை காணாத தாயின் வேதனையை வார்த்தைகளால் சொல்ல இயலாது.
காற்றில்லாமல் உயிர்கள் செத்து மடிகின்றன. விலங்குகள் மட்டுமின்றி மனிதர்களும் அதில் அடக்கம். மனிதர்களோடு மட்டுமல்லாமல் கடல் அலைகள் கூட தனது ஓசையை நிறுத்தி கொண்டு ஸ்தம்பித்து நிற்கிறது. தேவலோகத்தில் உள்ள நீர் கூட உறைந்து நிற்கிறது. மலர்கள் பட்டாம்பூச்சிகள் பறக்கவில்லை, அசையவில்லை. தேவர்கள் சுவாசிக்க இயலவில்லை. இதனால் அனைத்து தேவர்களும் ஒன்று கூடி பிரம்மதேவனை நோக்கி தீர்வு காண புறப்பட்டனர். பிரம்மதேவர், இந்திரதேவன் செய்தது தவறு. தவற்றை சரி செய்தால்தான் தீர்வு உண்டாகும். நான் அனுமாருக்கு உயிர் தருகிறேன் என்று அனுமாரை உயிர்ப்பிக்கிறார். நிலைமை சீராகிறது. கடலலை சீறி பாய்கிறது. பூலோகம் பழைய நிலைமைக்கு திரும்புகிறது. மக்கள் நிம்மதி பெருமூச்சு விடுகின்றனர். தேவலோகத்தில் தண்ணீர்கள் உருக ஆரம்பித்து பழைய நிலைமைக்கு திரும்புகிறது. பட்டாம்பூச்சிகள் பறக்கின்றன. பூக்கள் அசைகின்றன. வருண பகவான் வருணாஸ்திரத்தினால் அனுமாருக்கு பாதிப்பு உண்டாகாது என்கிறார். இந்திர பகவானோ வஜ்ராயுதத்தினால் பாதிப்பு உண்டாகாது என்று வரமளிக்கிறார். குபேரரோ தனது கதாயுதத்தை அனுமாருக்கு பாசத்துடன் வழங்குகிறார். சூரிய பகவான் அனுமாருக்கு ஆசானாக இருந்து அனைத்து கலைகளையும் கற்றுத் தருவதாக வாக்குறுதி தருகிறார். இவ்வாறு அனைத்து தெய்வங்களின் நல்லாசிகள் அனுமாருக்கு கிடைக்கின்றன.